ஐயா இமானுவேல் சேகரனை எஸ் ராஜா பேசியது சரி, சௌத்ரி பேசினது திரைப்பட இயக்குனர் தயாரிப்பாளர் சௌத்ரி பேசியது சரி, வி எஸ் நவமணி ஐயா பெரியவர் பேசியது சரி என்றால் செந்தில் செந்தில் மலர் பேசியதும் சரிதான். அவர்கள் பேசியது தவறு என்றால் செந்தில் மலர் பேசியதும் தவறுதான். அவ்வளவுதான். உன் தலைவரை நாங்கள் பேசக்கூடாது என்றால் என் தலைவரை நீ இனிமே பேசவே கூடாது. இந்த நிலைப்பாடு எடுத்துக்கோ, சகோதரத்துவம் திரும்ப வரும். தமிழ் இலக்கியம் என்பது என்னுடைய வாழ்வியல், என்னுடைய பண்பாடு, என்னுடைய கலாச்சாரம். அந்த இலக்கியத்தின் வழி நான் மருத நிலத்தின் திணை வழி மக்கள். என்னுடைய நிலத்தில் தான் அரசு உரிமை உருவானது, குடும்பம் உருவானது, படை காவல் அனைத்தும் உருவானது என்னுடைய நிலத்தில் தான் என்பதற்கான ஆயிரம் சான்றுகள் இருக்கு ராஜா. எனக்கு ஒரு தெய்வமாக தொல்காப்பியன் சொன்னது நான் காசு கொடுத்து சொல்ல சொல்லல, காசு கொடுத்து வரலாறு மாற்றி எழுதவும் முடியாது. மள்ளர் மறவர் ஒற்றுமை வேணும்னு கேட்கக்கூடியவன், தன் சாதி பெருமையை நிலைநாட்டிக் கொள்ள துடிப்பவன், முதல்ல உன் சமூகத்தில் இருக்கக்கூடிய சில அல்லுசல்களை சரிப்படுத்துங்க. இந்த சமூகம் சரியாயிரும், இரண்டு சமூகமும் சரியாயிரும், சமாதானமான ஒரு வாழ்க்கை எடுத்துக்கிறோம். இது போக இதை விட்டுட்டு கொய்யோ முறையோ கத்துறதுனாலையும் திரும்ப வந்து ஒரு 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 மக்களை வந்து ரொம்ப தாழ்த்தி வீழ்த்தி நீ பேசுறதுனால எதையும் நீ அள்ளிட்டு போக போறது இல்லை ராஜா, எதையும் நீ அள்ளிட்டு போக போறது இல்லை. இந்த வாழ்க்கை என்பது உனக்கு ஒண்ணுதான், எனக்கு ஒண்ணுதான். நீ ஒன்னும் விசேஷ உறுப்பை வச்சு சிறப்பு உறுப்பு உறுப்பு வந்து பெற்று பிறந்தவனும் இல்ல, நான் சிறப்பு உறுப்பு குறைவான பிறப்பும் இல்ல. உனக்கும் அதே ஆறடி தான், எனக்கும் அதே ஆறடி மண்ணுதான். அந்த மண்ணு கூட பரிசுத்தமான மண்ணா கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம். உறவுகளுக்கு வணக்கம். நேத்து வந்து பழையபடி திரைப்பட தயாரிப்பாளர் சௌத்ரியும் வி எஸ் நவமணி அவர்களும் போய் டிஜிபி அலுவலகத்துல போய் ஒரு புகார் மனுவை கொடுத்துட்டு வெளியில வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துறாங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா தன்னோட விஷம கருத்துக்களை வந்து பதிவு செய்யறாங்க. பதிவு செஞ்சாட்டு பதிவு செஞ்சுட்டு என்ன சொல்றாரு, ஆஹ் செந்தில் மலர் மேல நடவடிக்கை எடுக்கலைன்னா கலவரம் வெடிக்கும். எங்க நின்று? டிஜிபி அலுவலக வாயில நின்று எல்லா ஊடகங்களையும் வச்சுக்கிட்டு கலவரம் வெடிக்கும்னு இவரே அச்சுறுத்தல் ஏற்படுத்துவாராம். இது தவறு இல்லையா? இது போக இந்த பிரச்சனைக்கான மூலக்காரணம் யாரு, இந்த பிரச்சனைக்கான அடிவேர் எங்க இருக்குன்னு பார்த்தா அது நேர சௌத்ரிட்டையும் எஸ் ராஜாட்டையும் இருக்கு, வி எஸ் நவமணிட்டையும் இருக்கு. இவங்கதான் இந்த பிரச்சனைக்கான மூல காரண கர்த்தாக்களை இவங்கதான். கொலை செய்பவனை விட கொலை செய்ய தூண்டுபவன் தான் முதல் குற்றவாளி. அதுதான் நிலைப்பாடு, அதுதான் உண்மையும் கூட, அதே சட்டத்தோட பார்வையில் இருக்குது. இப்ப வந்து அன்னை செந்தில் மலர் பேசின பேச்சு வந்து நூறு விழுக்காடு இந்த மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஏற்கிறதா என்றால் அதுல சில விஷயங்கள்ல உடன்பாடு நமக்கு இல்லை, அதை தவிர்த்திருக்கணும். மற்றபடி நீங்க பேசுறது அரசை விமர்சிப்பு விமர்சித்து பேசுவது என்பது அது சட்ட விரோதம் அல்ல என்று பல உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. அதனால நீங்க திராவிட மாடலை பேசுனதோ அல்லது அரசை நீங்கள் விமர்சிக்கிறதோ வேற. கொலை வந்து நடக்குது, அந்த கொலையை வந்து நம்ம கண்டிச்சுட்டே அந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது, அதுல சில வார்த்தைகளை வந்து உலகத்தையும் செய்யும். இதே எசக்கி ராஜா வெட்டுப்பத்துக்கு வெட்டுப்பத்து செத்தவனுக்கெல்லாம் விழாவான்னு கேட்கும் போதெல்லாம் அந்த காவல்துறை என்ன செஞ்சுச்சு? நடுநிலையான காவல்துறை என்பது என்ன செய்யணும்? அவன் பேசுனது தவறுதான் சொல்லி கைது எடுத்திருக்கணும்ல. செந்தில் மலர் பேசிய நாலு வார்த்தைக்கு ஒரு வட்டார தலைவர்னு சொல்லிட்டாரு, அது போக இழிவான வார்த்தைகளை அவர் பேசுவாருன்னு பதிவு செஞ்சாரு. இந்த அதே மாதிரி நேதாஜிக்கு இவர் வந்து ஆள் அனுப்பவே இல்லை அப்படிங்கிறாரு. இதுதான் வந்து அவர் பேசின நாலு வார்த்தை. ஆனா தொண்ணூறு பக்கங்களுக்கு மேல இருக்கக்கூடிய முதுகுளத்தூர் கலவரம் என்ற காரணை மறவர் ஐயா தினகரன் எழுதிய புத்தகத்துல கிளி கிளி கிளின்னு கழிச்சிருக்கிறாரு. அதுக்கு என்ன இருக்கு? அதுக்கு பதிலுக்கு அவரை வெட்டி வந்து கணக்கை முடிச்சுக்கிட்டீங்க. செந்தில் மலரை ஒன்றும் செய்ய முடியல. செந்தில் மலருக்கு தொடர்ந்து வந்து எல்லா காவல் நிலையங்களையும் காம கமிஷனர்களையும் பார்த்து புகார் கொடுத்தீங்க. எல்லா இடத்துலையும் புகார் கொடுத்தாலும் வழக்கு ஒண்ணுதான் போட முடியும் ராஜா. நியூசன்ஸ் கேஸ் மட்டும்தான் போட்டிருக்காங்க, அப்புறம் என்ன போட்டுருவாங்க? அவதூறு வழக்குக்கு என்ன கொலை கேஸா போட முடியும்? பேசிட்டாரு, பேசின வார்த்தையில திரும்ப அள்ள முடிய போறதில்ல. அது சட்ட ரீதியா அது என்ன எதிர்கொள்ளணுமோ அதை எதிர்கொள்ளட்டும், அது வேற. இப்ப செக்ஷன் வந்து பாரதிய நியாய சட்டம் சொல்லி அதுல வந்து பிஎன்எஸ் சொல்லி சொல்லக்கூடியது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல உள்ள செக்ஷன் வந்து புதுசா போட்டது. ஒன் நைன்டி சிக்ஸும் த்ரீ ஃபிஃப்டி டூவும் போட்டிருக்காங்க, செக்ஷன் போட்டிருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டா அண்ணனை வந்து முதல் குற்றவாளியா அண்ணனை சேர்த்திருக்காங்க, செந்தில் மலர் சேர்த்திருக்காங்க. இரண்டாவது தமிழ்மாறனை சேர்த்திருக்காங்க. தமிழ்மாறன் கைதாக இருக்கிறாரு. இப்ப மருத்துவ பரிசோதனை முடிந்து இப்ப சிறை கூடத்துக்கு போய்கிட்டு இருக்காரு. இப்பயுமே வந்து ஜெயில தான் இருக்கிறாருன்னு தான் பொருள் இருக்கிறாரு. அதை உடைச்சு வெளியே வரத்தையும் போறாங்க. இது ஒரு பெரிய விஷயமெல்லாம் இல்லை, பெரிய விஷயமெல்லாம் இல்லை. அது போக இவ்வளவு கொந்தளிக்கக்கூடிய அந்த மறவர் சமூகத்து உறவுகளுக்கு மட்டும் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, உங்களுக்கு வந்து ஒரு தெய்வீக திருமகனா தெரியக்கூடிய, உங்களுக்கு வந்து ஆகச்சிறந்த ஆளுமையை தெரிய தெரியக்கூடிய ஐயா உ முத்துராமலிங்கம் அவர்களை பேசியது உங்களுக்கு வலிக்கிறது என்றால், எங்களுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய, எங்களுடைய இனத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய, அனைத்து மக்களுக்குமாக சமூக நீதிக்காக போராடிய ஐயா தியாகி இமானுவேல் சேகரனை மட்டும் தொடர்ந்து நீங்க பேசுவது நியாயமா? அவர்கள் பேசியது நியாயமா? அவர்கள் பேசும்பொழுது இன்று கொக்கரிக்கக்கூடிய கொய்யோ முறையோ என்று கத்தக்கூடிய உறவுகள், அவர்கள் பேசும்பொழுது நீ வந்து இப்படி பேசுவது தப்பு, நீ பேசுனேன்னா அவன் நம்மால பேச வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லி முதல்லயே தட்டி கொடுத்து, முதல்லயே அந்த விஷமுள் செடி விதைக்கிற முளைச்சு வரக்கூடிய விஷமுள் செடியை ஆரம்பத்திலேயே புடுங்கி எறிஞ்சிருந்தா அந்த விஷமுள் செடி இன்னைக்கு பெருசா வந்து வளர்ந்து அது வந்து இன்னைக்கு அந்த மண்ணுக்கும் மண் சார்ந்த அரசியலுக்கும் வந்து இடைஞ்சலா வந்திருக்காது. இந்த வேலையை செஞ்சது முதல் குற்ற செயலை செஞ்ச இவன் இந்த எஸ்ஐகே ராஜாவும் இந்த பிஎம்டி வச்சு வலைவலி நடத்துறவைகளும், அது போக ஐயா வயசுல மூத்தவர் இவரெல்லாம் வி எஸ் நவமணி, இவர் சொல்றாரு இருபத்தஞ்சு ரூபாய் ஆசிரியை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இமானுவேல் சேகரன் அவர்களுடைய மனைவி, இருபத்தஞ்சு ரூபாய் எனக்கு கூடுதலா கூட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி அரசுக்கு கோரிக்கை வச்சாங்க. இதெல்லாம் உன்னை யார் பேச சொன்னா? உன்னை பேசுனா வலிக்குதுன்னா நீ என்னை பேசுனா எனக்கு வலிக்கத்தானே செய்யும். அப்போ உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? இது எந்த விதத்துல நியாயம்? ஏற்புடையமான கருத்தா? உன் வேலை என்ன? உன் தலைவரை நீ ஆராதி பாராட்டு கொண்டாடு விழாயிடு வந்து என்னன்னாலும் செஞ்சுட்டு போ, என்னன்னாலும் செஞ்சுட்டு போ. யாரும் கேட்டாங்களா? யாரும் கேட்டாங்களா? ஒரிசாவில் பிறந்த ஐயா நேதாஜி வன்முறை சார்ந்த ஒரு விடயங்களை கையில் எடுத்து அவர் வந்து வந்து இவங்கிட்ட வந்து அமிக அகிம்சா வழியில வந்து போராடி வெள்ளையர்களை வந்து விரட்டி நம்ம சுதந்திரம் பெற முடியாது, இவங்களுக்கு வந்து அடிக்கடி கண்ணுக்கு கல்லு பண்ணுக்கு பல்லு தாண்டா சரியா வரும். அவர் ஒரு வீரத்துவமான ஒரு நிலையை எடுத்து அவர் இரண்டாவது உலகப் போர் காலகட்டங்களை நேரடியாக ஹிட்லரை போய் சந்திச்சு, நீ எழுதியிருக்கக்கூடிய மெயின் கேம்ப் என்ற புத்தகத்திலே நீ என் இந்தியாவை பத்தி தவறா எழுதியிருக்கடா மாத்துடான்னு சொல்லி நேருக்கு நேர ஹிட்லரை போய் சந்திச்சுட்டு வந்த ஆண்மகன் தான். அது ஒரிசால பிறந்த பெருமகன். நீ என்னமோ உனக்கு உன் பக்கத்து வீட்டுக்காரன் உங்க தாத்தனை மாதிரி பேசின மாதிரி அவர் என்னமோ பச்சை தமிழன் நேதாஜிங்கிற மாதிரியும் பேசின உடனே ஐயையோ அப்படிங்கிறிய, என்ன நேதாஜி உனக்கு கொட்டா போட்டு கொடுத்துருக்கா?
நேதாஜி வந்து எனக்கும் தலைவர் இல்லையா? உனக்கு மட்டும் தலைவரா? இந்திய தேசிய தந்தை யாரு? ஐயா காந்தியாரா நேதாஜியா? நேதாஜியோட போக்கு நிலை என்பது வேறு, காந்தி அவர்களுடைய போக்கு நிலை என்பது வேறு ராஜா, வேறு. மிதவாதம் தீவிரவாதம் அன்னைக்கே ரெண்டு இருந்துச்சு ராஜா, அன்னைக்கே ரெண்டு இருந்துச்சு. எத்தனையோ பேர் என்னென்னமோ பதிவு செஞ்சிருக்கிறான் வரலாற்றுல. ஒரிசாவில் பிறந்த மகனை வந்து நேதாஜிக்கு ஆண் அழுப்பலைன்னு சொன்னது உனக்கு வந்து இத்தனை கொடை குடைய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவசியம் என்ன? நீ சான்றுகளோட நிரூபிச்சுட்டு போ. கருத்தை கது கருத்தால எதிர்கொள்ளு, கருத்தை கதிர்த்தால கருத்தால எதிர்கொள்ளு. இவர் சொல்லக்கூடிய கருத்து தவறென்றால் எது சரி என்று சொல்லு, நீ சொல்லு, பொது வழியில சொல்லு. அதுதானே ஜனநாயகம். ஜனநாயகத்துல ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறது வைப்பதற்கே வந்து வாய்ப்புட்டு சட்டை போட்ட மாதிரி வாய்ப்புட்டு சட்டை இவருக்கு மட்டும் போட்டுச்சுங்க. பதினோரு பேருக்கு மேல போட்டாங்க. அன்னை ரமேஷ் நாடார் சொல்றாரு, அன்னை செந்தில் மள்ளர் பேசுறதுக்கு முன்னாடி காணொலி இருக்கு, இந்த காணொலி இணைச்சு உனக்கு அனுப்புறேன். அவர் ஒரு பகுதி தலைவர் தான் அவர் பதிவு செய்றாரு. ஏன் ரமேஷ் நாடார் மேல எத்தனை பேர் போட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா, புகார் கொடுத்த, வழக்கு கொடுத்தீங்க? அவர் எத்தனை நாள் சிறையில் இருந்தாரு? ஏன்னா அவர்கள் பொருளாதாரத்தில் இந்திய தல இந்திய அரசியல் பொருளாதாரத்தை தீர்மானிக்க நிலையில இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நீ சீண்டுனேன்னா ஒட்டு மொத்தமா நிற்பாங்க. இந்த சமூகம் பொருளாதாரத்துல பின்தங்கி நிக்குது. இது போக ஒற்றுமையில குறைபாடு இருக்குது. அதனால இந்த இந்த சமூகத்தை வாரவன் போறவன், ரோட்ல நடக்கிறவன், ஆட்டோ ஓட்டுறவைய, வந்தவன் போனவன், அந்தவன் ஆகாதவன், எல்லா பேரும் பேசினாலும் இந்த சமூகத்துல கேட்பாருக்கு நாதி இல்லை. இந்த காணொலி வாயில நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, இவங்களெல்லாம் பார்த்துட்டாது மான உணர்ச்சி கொண்டு நீங்க எல்லாம் ஒற்றுமை புள்ளியில நிக்கணும். தேவேந்திர குல வேளாளர் ஒரு தாய் பிள்ளைகளை ஒத்த வயிற்றுல இருந்து பிறந்த மாதிரி உணர்வு என்னைக்கு கொள்றீங்களா அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு துர்ப்பாக்கியமான காலகட்டங்களை நம்ம கடந்து செல்ல முடியும். இன்னைக்கு செந்தில் மலருக்கு நேர்றது உங்களுக்கு நடக்கலாம். அன்னைக்கு இப்படித்தான் இந்த சமூகம் வெட்டி வேடிக்கை பார்க்க போதா? அவன் ஒரு தன் ஒரு ஒரு தேன்குட்டை கலைச்ச மாதிரி எத்தனை பேர் ஒண்ணு போல நின்று கதறான் கத்துறான். எத்தனை அழைப்பு நமக்கு, எத்தனை மிரட்டல் நமக்கு. என் போன்ற பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே இதுதான் வேலை. ஒரு வீடியோ போட்டவனே கதறான், கருத்தை கருத்தாலே எதிர்கொள்ள தெரியலையே. இந்த கொலைகளை நீங்க என்ன செய்வீங்க? அப்ப ஜனநாயகத்தோட அடி வேறது. விமர்சனம் என்பது செய்யவே கூடாதா? அரசை விமர்சிக்க கூடாதா? அரசை விமர்சிச்சு தாண்டா அந்த கூட்டம் போட்ட தெய்வம். கூட்டம் வந்து கொலை நடக்குது, கொலை நடக்கும்போது காவல்துறை என்ன செய்யுது, உளவுத்துறை என்ன செய்யுது, அதைத்தான் கேட்கறாங்க. I S என்ன செய்யுது, இதை கேட்டுத்தானே கூட்டம். அந்த கூட்டத்துல செய்யும் போது யாரு அதிகமான கொலைகளை செஞ்சாங்களோ அந்த சமூகத்தை எடுத்து வச்சு பேச வேண்டிய நிலை வருது. அப்ப அந்த சமூகத்தின் முன்னோடிய யாரு அப்படிங்கிற வார்த்தையில அவர் வந்து வார்த்தை விட்டுறாரு, வார்த்தை விட்டுறாரு. அந்த வார்த்தையில வந்து சில வார்த்தைகளை தவிர்த்திருக்கணும். மறைந்த தலைவர்களை பேசக்கூடாது என்பது மரபுதான். ஆனா ஐயா கருணாநிதி எவனுமே பேசலையா? என்ன பேச்சு பேசுறாங்க, எத்தனை பேர் என்னென்ன பேசுறாங்க. வேற யாரையும் வேண்டாம், என் சமூகத்தின் அடையாளமா இருக்கக்கூடிய ஐயா இமானுவேல் சேகரனை எஸ் கே ராஜா பேசியது சரி, சௌத்ரி பேசினது திரைப்பட இயக்குனர் தயாரிப்பாளர் சௌத்ரி பேசியது சரி, வி எஸ் நவமணி ஐயா பெரியவர் பேசியது சரி என்றால் செந்தில் செந்தில் மலர் பேசியதும் சரிதான். அவர்கள் பேசியது தவறென்றால் செந்தில் மலர் பேசியதும் தவறுதான். அவ்வளவுதான், அவ்வளவுதான். முதல்ல நான் என்ன சொல்றேன், இப்பயும் மல்லர் மறவர் ஒற்றுமை வேணும்னு கேட்கக்கூடியவன், தன் சாதி பெருமையை நிலைநாட்டி கொள்ள துடிப்பவன், முதல்ல உன் சமூகத்தில் இருக்கக்கூடிய சில அல்லு சில்லுகளை சரிப்படுத்துங்க. இந்த சமூகம் சரியாயிரும்.
இரண்டு சமூகமும் சரியாயிரும், சமாதானமான ஒரு வாழ்க்கையை எடுத்துக்கிறோம். இது போக இதை விட்டுட்டு கொய்யோ முறையன்னு கத்துறதுனாலையும் திரும்ப வந்து ஒரு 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 மக்களை வந்து ரொம்ப தாழ்த்தி வீழ்த்தி நீ பேசுறதுனால எதையும் நீ அள்ளிட்டு போக போறது இல்லை ராஜா, எதையும் நீ அள்ளிட்டு போக போறது இல்லை. இந்த வாழ்க்கை என்பது உனக்கும் ஒண்ணுதான், எனக்கு ஒண்ணுதான். நீ ஒன்னும் விசேஷ உறுப்பை வச்சு சிறப்பு உறுப்பு உறுப்பு வந்து பெற்று பிறந்தவனும் இல்ல, நான் சிறப்பு உறுப்பு குறைவான பிற பிறப்பும் இல்லை. உனக்கும் அதே ஆறடி தான், எனக்கும் அதே ஆறடி மண்ணுதான். அந்த மண்ணு கூட பரிசுத்தமான மண்ணா கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம். இதுல எவன்ட்டையும் எங்களுக்கு வரலாற்றுல போராடணுங்கிற அவசியம் இல்லை. என்னுடைய வரலாறு என்பது வேறு. அதே நேரத்துல வரலாறு திருடு போவதை அனுமதிக்க முடியாது. என் வீட்டுல சைக்கிள் காணா போச்சு, என் வீட்டுல ஆடு காணா போச்சு, என் வீட்டுல மாடு காணா போச்சு, அதை புகார் கொடுத்து நம்ம சரி செஞ்சு கொள்ளலாம். வரலாறு அப்படி சரி செய்ய முடியாது. வரலாற்றை திருட விட்டு வேடிக்கை பார்ப்பது என்பதும் தன்னைத்தானே அழித்துக் கொள்வதும் சமம். வரலாறு என்பது தொடர்ந்து நீண்டு கொண்டே செல்லக்கூடியது. ஒவ்வொரு நாளும் வரலாறு தான். ஆனா கடந்த கால சங்க இலக்கியம் என்பது யாரும் திருத்தி எழுதக்கூடிய அது ஒன்றும் அரசியல் சாசனம் அல்ல சகோதரா. அது தமிழ் இலக்கியம் என்பது என்னுடைய வாழ்வியல், என்னுடைய பண்பாடு, என்னுடைய கலாச்சாரம். அந்த இலக்கியத்தின் வழி நான் மருத நிலத்தின் திணை வழி மக்கள். என்னுடைய நிலத்தில் தான் அரசு உரிமை உருவானது, குடும்பம் உருவானது, படை காவல் அனைத்தும் உருவானது என்னுடைய நிலத்தில் தான் என்பதற்கான ஆயிரம் சான்றுகள் இருக்கு ராஜா. எனக்கு ஒரு தெய்வமாக தொல்காப்பியன் சொன்னது நான் காசு கொடுத்து சொல்ல சொல்லல, காசு கொடுத்து வரலாறை மாற்றி எழுதவும் முடியாது. ஆயிரம் கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கு. இந்தியா முழுமைக்கும் கிடைச்ச அறுபதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் வந்து அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட கல்வ கல்வெட்டுகள் வந்து தமிழ் கல்வெட்டுகள் தான். ஒட்டுமொத்த உலக வரலாறும் வந்து மல்லரிய வரலாறை கொண்டாடுது. மல்லரிய நாகரிகம் என்ற ஒரு நாகரிகம் தான் உலகம் முழுவதும் விவசாயத்தை கடத்தியது என்று ஐயா ஒரிசா பாலு போன்ற அழகா அழகான ஆயிரம் பெருமக்கள் சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு யாரு, நாங்க மட்டுமே எங்க வரலாறை பேசி கத்திட்டு சாக வேண்டிய அவசியம் இனிமே எங்களுக்கு கிடையாது. எல்லா ஆளுமைகளும் பேசி முடித்து விட்ட வரலாறு எங்க வரலாறு. இனி வங்க எங்க வரலாறு எவராடையும் திருட போகல. உன் தலைவரை நாங்கள் பேசக்கூடாது என்றால் என் தலைவரை நீ இனிமே பேசவே கூடாது. இந்த நிலைப்பாடு எடுத்துக்கோ, சகோதரத்துவம் திரும்ப வரும். குறிப்பா இந்த காணொலியை பார்க்கக்கூடிய முக்குளத்து சமூகம் என்று முக்குளம் என்று ஒன்னே இல்லை, ஒன்னே ஒண்ணு சொல்றேன். அகமுடையார் சமூகமும் கள்ளர் சமூகமும் மறவர் சமூக உறவுகளும் இது போன்ற இசக்கி ராஜா, சௌத்ரி, ஐயா நவமணி போன்ற ஆளுகளை உடனடியா கண்டிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை வரவே வராது, வர வேண்டிய அவசியம் இல்லை. செந்தில் மல்லர் அண்ணன் பேசியது தவறா? தவறுதான். அதை நூறு சதவீதம் இந்த சமூகம் ஏற்கிறதா? இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. அதில் சில இடத்துல வந்து சில பிசிறு தட்டக்கூடிய தவறுகள் இருக்குது, நாங்களும் ஒத்துக்கொள்றோம். எதுக்காக பேசினாருன்னு பார்த்தா நீ இதை என்னை அவரை பேச வச்ச புள்ளியில யார் இருக்கான்னு பார்த்தா இவங்க தான். அப்ப மூல குற்றவாளி யாரு? இவங்க தான் நிக்கிறாங்க. அதனால இந்த மூல குற்றச்செயலை செய்ய சொன்ன இவர்கள் மேலதான் காவல்துறை ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். என் தலைவரை பேசும்பொழுது வெட்டுப்பத்துக்கு செலவு செத்தவனுக்கெல்லாம் விழாவான்னு பேசும்போது இந்த காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? இந்த காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? செந்தில் மல்லர் பேசிய ரெண்டு நாள்ல வந்து ரெண்டு செக்ஷன்ல வந்து கேஸை போட்டு எஃப்ஐஆர் போட்டு பதிவு பண்ண துடிக்கக்கூடிய இந்த காவல்துறை இவர்களெல்லாம் ஏன் இப்படி இவ்வளவு நாளா வெளியில விட்டு வச்சுக்கிட்டு இருக்கு? இவர்களை கைது பண்ணி உள்ள வச்சிருந்தாவில ஒரு சமத்துவமான ஒரு நிலை வந்து காவல்துறை எடுக்குதுன்னு நாங்க நம்ப முடியும். அப்ப காவல்துறை வேகமா போய் நள்ளிரவுல ரெண்டு மணிக்கு தமிழ் மரான போய் கைது செய்ய வேண்டிய அவசியம் எங்க வந்துச்சு? இது கண்டனத்துக்குரியதா இல்லையா? அப்ப என் தலைவர்களை பேசும்போது நீங்க வேடிக்கை வைப்பீங்க, நாங்க யாரையாவது பேசிட்டோம்னா உடனடியா எங்களை கைது செய்வீங்க. அப்ப யாருக்கான அரசு, யாருக்கான காவல்துறை?
அந்த கேள்வி வருமா வராதா? தயவுகூர்ந்து தமிழக காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற காணொளிகளை விட்டு இந்த பிரச்சனையை தூண்டுவதற்கு முதல் காரணமாக இருக்கக்கூடிய குற்றவாளிகளான S K Raja, Chowdhury, V S Navamani போன்றவர்களை முதல் கைது செய்து சிறைப்படுத்துங்க. இந்த சமூகம் வந்து அமைதி வேணும், சண்டை சத்தம் வேணாம், கலவரம் கடத்தக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல டிஜிபி அலுவலகத்துல கொண்டு போய் புகாரை கொடுத்துட்டு சௌத்ரிங்கிறவன் செந்தில் மலரை கைது செய்யாவிட்டால் கலவரம் வெடிக்கும்னு அங்க நின்று அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்குறேன். அது நியாயமா? அது புனிதமா? அந்த செந்தில் மலர் பேசியது தவறுதான். செந்தில் மலர் முதுகுளத்து கலவரம் இன்னொருக்கா வெடிச்சிடக்கூடாதுன்னு தான் சொல்றாரு. தொடர்ந்து இப்படியே கொலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கலவரம் வந்துடும், அதனால கொலையை தடுத்து நிப்பாட்டுங்கன்னு சொல்றாரு. அது அரசுக்கு கோரிக்கை வைக்காரு, உனக்கு ஓன்ட்ட கோரிக்கை வைக்கல. ஆனா நீ என்ன சொல்ற? செந்தில் மலர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லிட்டு வெளியில வந்து நீ நடவடிக்கை செந்தில் மலர் மேல எடுக்கலைன்னா கலவரம் வெடிக்கும். யார? அரசை எச்சரிக்கிற, அரசை மிரட்டுற, காவல்துறை மிரட்டுற, அது நியாயம், புனிதம். இவர் பேசியது தவறு. இது எந்த விதத்தில் நியாயம் என்பது அறிவு சார்ந்த பெருமக்கள், நடுநிலையோடு சிந்திக்கக்கூடிய பெருமக்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒண்ணும் பெரிய வழக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த வழக்கை தாண்டி வரத்தையும் போறாரு. மறைந்த பெருமக்களை வந்து யாரும் அவர்களும் பேசக்கூடாது, நம்மளும் பேசக்கூடாதுங்கிற நிலையில தான் நம்மளை நிக்கிறோம். பேச தூண்டக்கூடிய பாவச்செயலை அவங்க செய்ய வேண்டாம்ங்கிறத அவங்க எச்சரிங்க. அதுதான்.